வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓம் சக்தி விநாயகர் ஆலயம் சார்பாக ஸ்பீடு ஹைஸ் நண்பர்கள் குழு நடத்தும் 15ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வியாசர்பாடி சாலை மாநகரில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்து விழாவினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைச் செயலாளர் MA Xavier, Perambur மேற்கு பகுதி கழக செயலாளர் NM Bhaskaran, Perambur தெற்கு பகுதி கழக செயலாளர் SNJ Ravichandran, 36வது மத்திய வட்ட கழக செயலாளர் லயன் ஜி குமார், 36வது வட்ட துணை செயலாளர் ராஜாராம், தொழிலதிபர் RP Dharmalingam, RK Nagar Su Prasad, மாணவரணி மாவட்ட இணை செயலாளர் MK Ramkumar, மாணவரணி மாவட்ட துணை செயலாளர் VMS Muthusivam, வழக்கறிஞர் M Sivakumar, V Kevinkumar, Jayakumar, Yana Christian, Thiru Srinivasan, Manikandan, S Sathish, K Gowrisankar, P Ashokkumar, S Pushparaj, S Ramachandran, R Sathishkumar, K Thanigaimani, விழாக்குழு நண்பர்கள் C Deepak Chandru, M Gokul, T Prabhakaran, Bullet P Mani, S Sethupathi, Maria Aravindan, P Karthik, M Surender, N Ilaiya, V Sarathkumar, P Sathish, C Balaji, Durgendra, Indirakumar, Boss என்கிற Bhaskaran, John Wesley, C Raja, Kali, M Prasad, Saravanan, K Thangapandi, Ruban, A Sujith, Karthik, Balaji, Arjuna. விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் V Bhaskaran, V Anand, M S Murthy, C S Sudhakar, R Vetrivel, A M Don Prabhu, C Arun, E Bakkiyamuthu, C Karthikeyan, E Jaisingh, R Vimalkumar, M Aravindan, C ராகுல், ஆர் சந்தோஷ், we Dharmesh என்ற Prakash, V Sanjay, V Rohit, V Nandu, C M Tamileshan, Vyasi Sri Veera Manohari Amman Dasara குழு சி முரளி மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு சி தீபக் சந்துரு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.
வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில்.
வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா.
சென்னை கொருக்குப்பேட்டை கார்னேசன் நகரில் உள்ள ஸ்ரீ செல்வ கணபதி ஆலயத்தின் 31ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்று ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை சமபந்தி அன்னதானத்தை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh அவர்கள் துவக்கி வைத்தார். சமபந்தி அன்னதானம் ஏற்பாடு செய்தவர்கள் மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வி வெங்கடேசன், பொதுக்குழு உறுப்பினர் Ayyappa S Venkatesan, RK Nagar மேற்கு பகுதி துணைச் செயலாளர் எஸ் சுயம்பு. இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை RK நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் நேதாஜி ஆர் கணேசன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் எஸ் முத்துச்செல்வம், 41வது வட்ட கழக செயலாளர் விநாயகமூர்த்தி, 38வது தெற்கு வட்ட கழக செயலாளர் பி கோவிந்தராஜ், 38வது மத்திய வட்ட கழக செயலாளர் எஸ் நரேஷ்குமார், 41வது மத்திய வட்ட கழக செயலாளர் மரக்கடை ஜே விஜி, 47வது மத்திய வட்ட கழக செயலாளர் ஏ கே சந்திரசேகர், 38வது வடக்கு வட்ட கழக செயலாளர் ஆர் வேல்முருகன், அம்மா பேரவை பகுதி செயலாளர் சு ராஜி, சிறுபான்மை பிரிவு பகுதி செயலாளர் ஆர் அருள், 38வது வடக்கு வட்ட கழக துணைச் செயலாளர் ஸ்பீடு பாண்டி இ பி சேகர், மாவட்ட பிரதிநிதி ஏ கண்ணன், 41வது வட்ட பொருளாளர் ஐ பாலாஜி, மாணவரணி பகுதி செயலாளர் ஜே வினோத்குமார், 37வது வட்ட கழக செயலாளர் we Jeevanandam, Senthilkumar, Selkumar, G Babu, V Gnanavel, O A Ravirajan, K S Murthy, Pulimurugan மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடக்கும் குற்றங்கள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக மகளிரணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பாக நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அறம் பிழைத்த அரசை கண்டித்து போர்த்திரம் பாடி பொங்கும் கடல் என பெண்களே திரண்டு வாரீர் வாரீர். அழைக்கிறார் திருமதி ப. வளர்மதி, கழக மகளிரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர். நாள் 24/9/2024 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9:30 மணி. இடம் வள்ளுவர் கோட்டம், சென்னை. பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடக்கும் குற்றங்கள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் Edappadi K பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக மகளிரணி மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பாக நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அறம் பிழைத்த அரசை கண்டித்து போர்த்திரம் பாடி பொங்கும் கடல் என பெண்களே திரண்டு வாரீர் வாரீர்.
கூனிதாட்ச விநாயகா, க்ஷிப்ரப்பிரசாத விநாயகா, சிந்தாமணி விநாயகா, தந்தஹஸ்த விநாயகா, விசிண்டில விநாயகா, உத்தண்ட உண்ட விநாயகா, வெண்கொற்ற குடையோடு தெற்கு முகம் நோக்கி அமர்ந்து சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி, கர்மப கணபதி, யோகேச கணபதி, சித்தி விக்னப கணபதி, சிந்தாமணி கணபதி, புத்தீச கணபதி, மகா கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மீச கணபதி, சகஜேச கணபதி, ஏகதந்த கணபதி, லம்போதர கணபதி, தூம்ரவர்ண கணபதி, க்ஷிப்ர கணபதி தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது.
அழைக்கிறங்கள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து.
மனம் குளிர்வாய் கஜராஜ கருணாகரா.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.
தமிழகத்தை ஆளும் விடியா திமுக ஆட்சியில் சிறு குழந்தை முதல் வயதான பெண்கள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கும் அவல நிலை தேவையா இந்த விடியா திமுக ஆட்சி என மக்களின் கேள்விக்கும் இதனை கட்டுப்படுத்த தவறிய திமுக விடியா அரசை கண்டித்து கழக மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அழைக்கிறார். இந்த அராஜக ஆட்சிக்கு முடிவு கட்ட பெரும் திரளாக வாரீர் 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 என அழைக்கும் கழக மகளிர் அணி.